Hello friends, welcome back to PSJ Vlogs. நல்ல சூப்பரான டேஸ்டியான சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரிசியெல்லாம் உதிராமன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா சூப்பராக வெந்து ரொம்ப ஹார்டாக இல்லாமல் அண்ட் பார்த்தீங்கன்னா பிரியாணியோட கலருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கடையில் விற்கிறது போல் சூப்பரான டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தை ஹீட் பண்ணிக்கோங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா கடலை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். செக்கில் ஆட்டின கடலையும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த எண்ணெயின் அளவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அளவிற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சில எண்ணெய் அதிகமாக ஆட் பண்ணுவீங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ எண்ணெயும் நெய்யும் நல்லா ஹீட்டான பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஹோல் ஸ்பேஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஹோல் ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திரப்பூ, கொஞ்சம் பட்டை அண்ட் 3 பிரிஞ்சி இலை இதை ஆட் பண்ணி லைட்டாக ஃப்ளேவர் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 4 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதை ஆட் பண்ணிக்கோங்க. 3 பச்சை மிளகாய் அது கூடயே சேர்த்து ஆட் பண்ணி இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. நல்லா இந்த ஸ்டேஜில் வர வரைக்கும் நல்லா வதக்கிட்ட பிறகு நம்ம என்ன பண்ணிக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து எவ்வளோ பிரியாணி செய்ய போகிறேன்னா 6 கப் அரிசி 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கான அளவு தான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 கப் அரிசி 1 கிலோ சிக்கன் நமக்கு கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.5 கிலோ பிரியாணி நமக்கு கிட்டத்தட்ட வரும். அந்த கப்போட அரிசி அளவை பொறுத்து நமக்கு அப்போ 1.5 கிலோ பிரியாணிக்கு தேவையான அளவு தான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களாக இருந்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா மத்தியானமே உங்களுக்கு காலி ஆகிடும். அப்படி சின்ன பசங்க வீட்டில் தான் இருக்காங்க, ஒரு நாலு பேர் கொண்ட ஃபேமிலி அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மத்தியானமும் வச்சு நைட்டும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அளவு தான் இப்போ நம்ம செஞ்சிட்ருக்கோம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கின உடனே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொத்து ஃபுல்லாக வந்து நம்ம புதினா இலையை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதை கூட ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த வெங்காயம் அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு புதினா இதெல்லாம் நல்லா வதங்கி சுருள வரும்போது ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா 1 table spoon Kashmir red chilli powder add பண்ணிக்கோங்க. அண்ட் இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா 2 table spoon biryani masala powder add பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டார்டிங்லேயே நம்ம இந்த எண்ணெய் எல்லாம் வதங்கி இருக்கும்போதே நம்ம வந்து இந்த மசாலாவை ஆட் பண்ணும்போது நமக்கு இந்த பிரியாணியோட கலர் வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் நமக்கு அப்படியே வரும். இந்த எண்ணெயிலே அந்த மசாலாவோட பச்சை வாசனை போட்டு வதக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த கலருமே மாறாது, அந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடும் நமக்கு. அப்படி நல்லா வதக்கி விட்ட பிறகு நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா நம்ம வந்து ஒரு 4 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருந்தேன். 4 தக்காளி அதை நீல வாக்கில் கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே வெங்காயம் வதக்கிறது கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கோம், இப்போ கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணும்போது நம்ம கணக்கு வச்சுக்கணும். கடைசியாக நம்ம ஆட் பண்ணும்போது கவனமாக ஆட் பண்ணிக்கணும். இப்போ கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு நம்ம எடுத்திருக்க பாத்திரத்தை பொறுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த தக்காளியை வந்து அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா சுருள வதக்கி எடுத்துருங்க. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பாத்திரத்தில் வந்து இந்த இப்போ நான்ஸ்டிக் பண்ணால் நீங்கள் இதை அப்படியே மூடி வச்சு உங்களுக்கு வந்து அந்த ஈஸியாக வதங்கி வந்துடும். ஒரு சில சமயம் இந்த மாதிரி அலுமினிய பாத்திரம்னா உங்களுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி தண்ணி சேர்க்கவும் உங்களுக்கு அடி பிடிக்காது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மசாலா தக்காளி நல்லா குழஞ்சி சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக குழஞ்சி வெந்து வந்திருக்கு. இதெல்லாம் நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸு. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ briyani வந்து பக்காவாக வரும். இப்போ பாருங்க நல்லா குழஞ்சி வந்த பிறகு இப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். 1 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ சிக்கன் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இந்த சிக்கன் இது கூட நம்ம ஆட் பண்ணி நல்லா அந்த மசாலா நல்லா போட்டு கிளறி விட்டுருங்க. அப்போ நம்ம இந்த ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கனை வந்து இது மசாலா கூட போட்டு நம்ம கிளறும் போது அதோட கலர் எல்லாமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கலரு, உப்பு, காரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாக அந்த சிக்கனில் ஃபுல்லாக இறங்கிடும். இதை இப்போ நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிக்கனை வந்து சாஃப்ட் ஆகிறதுக்கு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அதிகமாக ஆட் பண்ணல. நீங்கள் வந்து நல்லா மசாலாலாம் போட்டு நல்லா வதக்கிட்டு தயிர் அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் வந்து கொஞ்சம் நார்மல் கலராக வரும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலரும் வரணும், சிக்கனும் சாஃப்டாக வேணும்னா தயிர் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கணும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன், திக்கான தயிர். அதையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. இது நம்ம கிளறும்போது பார்த்திங்கன்னா நமக்கு கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும், நல்லா கலர் டார்க்காகவே இருக்குது. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுருங்க. ஸோ உங்களுக்கு வந்து அடி பிடிக்கணும் அப்பப்போ 5 நிமிஷம் கூட செக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சிக்கன் எல்லாம் வெந்து தண்ணியெல்லாம் பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டாக ஒரு வாட்டி கிளறி விட்டுருங்க. இப்போ பாருங்கள் நல்லா சிக்கனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலா நல்லா கோட்டாகி அந்த சிக்கனோட கலர் பாருங்கள் எப்படி நல்லா சூப்பராக மாறி இருக்குதுன்ட்டு நல்லா ரெட் கலர் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்குது. இப்போ அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா 6 கப் அரிசிக்கு 1.5 மடங்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நான் 9 கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்துருக்கிறது வந்து நம்ம இந்த லூஸில் சூப்பர் மார்க்கெட்ஸில் நம்ம லூஸில் வாங்குவோம் இல்லை briyani அரிசி, அந்த மாதிரி அரிசி எடுத்திருக்கேன். அதனால் 1.5 மடங்கு தண்ணி வைக்கணும். இப்போ நீங்கள் வந்து நார்மல் பிராண்டட் அரிசி வாங்குறீங்க, இப்போ இந்த பேக்கெட்டில் பாஸ்மதி ரைஸே விற்கும் இல்லையா, இந்தியா கேட் அந்த மாதிரி பிராண்டட் ரைஸ் அந்த மாதிரி இருக்கணும், அது மாதிரி நீங்கள் வாங்குறீங்கன்னா 1:1 வச்சாலும் உங்களுக்கு அந்த கரெக்டாக வரும். இந்த மாதிரி லூஸில் வாங்குற அரிசிக்கு மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா 1.5 மடங்கு தண்ணி வச்சாதான் உங்களுக்கு அந்த அரிசி வந்து வெந்து வரும். இல்லைன்னா அரிசி வந்து பார்த்தீங்கன்னா 1:1 வச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு வேறு வேறையாக வந்துடும். இப்போ நல்லா கலரிட்டு பார்த்தீங்கன்னா உப்புல தேவையான செக் பண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா இந்த மாதிரி சுருளை கொதிக்கும் போது நம்ம வெடிக்கட்டி வச்சிருக்க அரிசியை நல்லா இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த அரிசி கொஞ்சம் தடியாக இருக்கும், நல்லா நல்லா வெந்துச்சுன்னா நீளமாக வந்துடும். அதனால ஒரு அரை மணி நேரமாக அது ஊற வச்சு வைக்கணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா briyani செய்யும்போது யூடியூப்பில் பார்த்து நம்ம செய்வோம், அவங்க செய்யும்போது ஒரு மாதிரி இருக்கும், நம்ம செஞ்சு ரிசல்ட் வரும்போது ரிசல்ட் வர மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக நான் சொல்கிறேன், அரிசியில் கூட உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அவங்க வந்து வேறு அரிசி இருப்பாங்க, நம்ம வந்து வேறு அரிசி செஞ்சுருப்போம். அந்த மாதிரிலாம் டிஃப்ரென்ஸ் இருக்கிறனால உங்களுக்கு ஸ்டார்டிங்கே இப்போ சொல்லிடுறேன் நான் என்ன அரிசி வாங்கியிருக்கேன்ட்டு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரிசி போட்டதுமே இன்னொரு அடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லில் தான் நான் வந்து தம் போட போகிறோம். தோசைக்கல்லை ஹீட் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து தண்ணியெலாம் ஓரளவுக்கு நல்லா வத்திருச்சு. இந்த தண்ணி ஸ்டேஜில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு 20 நிமிஷம் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா தம் போட்டு எடுத்துருங்க. அதுக்கு மேலே வந்து அந்த ஆவியெல்லாம் வெளியே போகாமல் இருக்க ஒரு வெயிட்டும் வச்சுருங்க. 20 நிமிஷம் கழிச்சு நம்ம எடுத்து பார்த்தோன்னா சூப்பரான briyani ரெடி ஆகிடும். சிக்கனும் ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கும், கலர் மாறி இருக்காது, அரிசியும் நல்லா நீள நீளமாக வந்திருக்கும், உடஞ்சிருக்காது, கரெக்டான பக்குவத்துக்கு இருக்கும் உங்களுக்கு. அண்ட் டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அந்த அரிசி எல்லாமே மேலே நீட் நீட்டமாக வந்து நின்று இருக்கும், குச்சி குச்சா நிற்கும். அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம briyani வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தம். பிரியாணியை தம்லேருந்து எடுத்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட் டைம் கொடுத்துட்டு சர்வ் பண்ணிங்களா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.